ராமாயண காலத்துக்கு பிறகுதான் வாழை இலையில் கோடு வந்ததாம். இலங்கையில் போர் முடிந்த பின் அயோத்திக்கு செல்லும் முன்பாக பரதவாஜ முனிவரை தரிசிக்க ராமர் விரும்பினார். பரத்வாஜ முனிவர் ராமர் சீதையையும் கண்டு பெருமகிழ்ச்சி அடைந்து வரவேற்றார். இன்று இரவு இங்கே தங்கி நடக்கும் உணவு உண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ராமரால் முனிவரின் வேண்டுகோளை நிராகரிக்க முடியவில்லை. ஆனால் அதே நேரம் தன் வருகை தாமதமானால் தம்பி உயிர் துறப்பான் என்றும் அஞ்சினார். ஆகவே அனுமனை அழைத்தார். எனக்காக நீ பரதனிடம் சென்று நான் அனைவருடனும் வந்து கொண்டிருப்பதை சொல்லி வா என்று கேட்டுக்கொண்டார். ராமரின் உத்தரவை நிறைவேற்ற அங்கிருந்து விரைவாக சென்ற அனுமன் திரும்பி வருவார் என்று பரதவாஜ முனிவர் எண்ணவில்லை. அனைவரும் சாப்பிட ஆரம்பிக்கும் நேரம் சரியாக அனுமன் வந்துவிட்டார். இதனை கண்ட ராமர் தன்னுடைய இலையில் பாதியாக தன்னுடைய விரல்களால் கோடு போட்டு, அப்படி கோடு கிழிக்கப்பட்ட இரண்டு பிரிவுகளில் மேல்பக்கம் அனுமன் சாப்பிடட்டும் என்று சொல்லி தனக்கு எதிர்பக்கம் அனுமனை அமர செய்தார். பரிமாறுபவர்களிடம் தனது இலையின் மேல் பக்கத்தில் காய் பழங்களை பரிமாற சொன்னார். அரிசி சாதம் மற்ற உணவு வகைகளை தன் பக்கம் வைக்கச் சொன்னார். இருவரும் ஒரே இலையில் சாப்பிட்டு முடித்தார்கள்.